என்றால் அரசினுடைய ஆட்சிகளை கௌரவப்படுத்தி மக்களை வாழ வைப்பது. தெளிவா புரிஞ்சு கொள்ளுங்க. அப்ப இதுலேயும் நாங்கள் ஒரு விடயத்தை பார்க்கிறோம் என்னென்றா, அரசியல் என்றா நாங்கள் எப்படி பார்க்கிறது? அரசியல் என்றா ஓகே, ஒரு ஆள் நிற்கிறார், அவருக்கு வாக்கு போட்டா சரியா? இல்லை. அப்ப அரசியல் என்றதை நாங்க புரிஞ்சு கொள்ளணும். இந்த அரசியல் தேச அரசியல் இருக்குது, நுண்ணிய அரசியல் இருக்குது, சர்வதேச அரசியல் இருக்குது, சூட்சம அரசியல் இருக்குது, விற்பனை அரசியல் இருக்குது, பொருளாதார அரசியல் இருக்குது, கவர்ச்சி அரசியல் இருக்குது. இன்றைக்கு படம் காட்டுறது. இப்படி அறியாமை அரசியல். இங்கே தான் நீங்க முக்கியமா இந்த புலத்தில் இருக்கிறவர்களை புரிஞ்சு கொள்ளணும். வேண்டாம், அறியாமை அரசியல் இதெல்லாம் ஒரு முக்கியம். இதை விட கொடிய அரசியல் இருக்குது, கோழை அரசியல் இருக்குது. இந்த கோழை அரசியல் எல்லாம் நாங்கள் பிறகு பேசுவோம். இந்த கோமாளி அரசியல் இருக்குது. கோழை அரசியல் வேறு, கோமாளி அரசியல் வேறு. இது கொண்டாடும் அரசியலும் இருக்குது. அதை புரிஞ்சுக்கணும். இதுக்குள்ள மத அரசியல் இருக்குது, மண் அரசியல் இருக்குது, இதுக்குள்ள மக்கள் அரசு இருக்குது, மானுடர் அரசியல் இருக்குது, மாண்பு அரசியல் இருக்குது, மடிந்தவர்கள் அரசியல் இருக்குது. புரிஞ்சுக்கொள்ளுங்க. உழைப்பு அரசியல் இருக்குது, ஊழல் அரசியல் இருக்குது. இப்படி பல பண்புகளை கொண்ட இந்த அரசியல் தமிழர்களுக்கு, ஈழத்தமிழர்களாகிய எமக்கு யார் எந்த பக்கம் நின்று அடிக்கிறான் என்று ஒன்றுமே புரியல. இப்ப உதாரணமாக ஒரு அரசியல்வாதி நாடாளுமன்றம் போறார். இந்த நாடாளுமன்றம் போறவர் இவர் எதை பற்றி பேசணும்? இந்த இலங்கையினுடைய நாடாளுமன்றத்திற்கு உள்பட்டு ஒரு மக்களினுடைய வாழ்வியலும் கல்வியும் சமூகமும் ஒரு குடிமகனினுடைய வாழ்வையும் ஒட்டியதாக, உரிமையொட்டியதாக, அடுத்த தலைமுறைக்கு அதை பக்குவப்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இந்த அரசியல் இருக்க வேண்டும். அப்ப இங்கே என்ன நடந்திருக்குன்றால், 17ஆம் தேதி 5ஆம் மாதம் 2009க்கு பிறகு இதை கவனிக்க தவறி இருக்கணும். எங்களுடைய இந்த அரசியல் விளிம்புகளை கவனிக்க தவறினோம். அந்த கவனித்தல்ல இதுல நிறுத்தி கொண்டு ஒரு விடயத்துக்கு செல்லுவோம். என்னென்றால், இன்றைக்கு திருமாவளவன் அண்ணா அவர்களை வந்து இன்றைக்கு பல பேர் விமர்சனம் செய்கிறீர்கள். ஏன் இவர் அங்க போகக்கூடாது இங்க போகக்கூடாது விமர்சனம் செய்கிறார்கள். இதுல தரன் முக்கியமா ஒரு விடயத்தை பார்க்கணும். என்னென்றால், திருமாவளவன் அவர்களை விமர்சனம் செய்ய முதல் திருமாவளவன் அவர்கள் இந்தியாவினுடைய ஒரு குடிமகன். அதை நாங்கள் சரியா புரிஞ்சு கொள்ளணும். அவர் பேசுகின்ற மொழியினால் அவர் மாநிலமாக பிரிக்கப்பட்டு அவர் அந்த அரசியல் யாப்பின் பிரகாரம் 1999 இந்த அரசியலினுடைய நீர்த்தேக்கத்துக்குள் அவர் போய் தேங்கி விடுகிறார். சரியா புரிஞ்சு கொள்ளுங்க. அவர் தன்னுடைய மக்களுக்கே கிட்டத்தட்ட 5 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களினுடைய வாக்குகளை பெற்று இலங்கை நாடாளுமன்றம் முதலில் செல்லுகின்றார்.
மன்னிக்கவும், இந்தியாவினுடைய நாடாளுமன்றம் செல்லுகின்றார். அப்ப இந்த இந்தியாவினுடைய நாடாளுமன்றம் செல்லுகின்றவர் எங்களுக்கு இதால் என்ன பிரயோசனம் என்று நாங்கள் பார்க்க வேண்டும். இப்ப அவருடைய மக்களுக்காக, அந்த மக்களினுடைய வாழ்வாதாரத்துக்காக அவர் சில இந்த நான் சொல்லுவேன் உங்களுக்கு, இப்ப தேசிய அரசியல், நுண்ணிய அரசியல், சர்வதேச சூட்சும அரசியல். இந்த சூட்சும அரசியலுக்குள் இந்தியாவை பொறுத்தளவில், மாநிலங்களை பொறுத்தளவில் சூட்சும அரசியல் இருக்கிறது. அப்ப இந்த சூட்சும அரசியலுக்குள் தான் இந்த மக்களினுடைய உழைப்பு அரசியல் வருகிறது. அங்கே அவர்கள் இந்த அரசியலாலேயே துன்பப்படுகிறார்கள். அதை நாங்கள் அந்த நுண்ணிய அரசியலை பேசணும் என்றுக்கும் ஒரு கோழை அரசியல். கோழை அரசியல் என்பது என்ன? ஒரு இனத்தை சாகடிப்பது, எதுக்குமே புரியாமல் சாகடிப்பது. அதான் இலங்கையில் எங்களுடைய வடக்கு கிழக்கில் இருக்கிற எங்களுடைய தமிழ் மொழியை பேசுகின்ற மக்களுக்கு இருக்கின்ற அரசியல் வந்து கோழை அரசியல். இந்த கோழை அரசியல் என்னவென்றால், இந்த நாடாளுமன்றத்தில் வீரமாக பேசிவிட்டு இருக்கின்ற இந்த மாநகர சபைகளும் மாகாண சபைகளும் இந்த நாடாளுமன்றங்களில் தத்துவங்களோடு அரசியல் யாப்பின் அதிகாரத்தை கொண்டு மக்களுக்கும் மாணவர்களுக்கும் கல்வி சமூகத்திற்கும் அரச ஊழியம் பெறுகின்ற ஊழியர்களுக்கும் அந்த விதிமுறைகளை கொண்டு வந்து மேம்படுத்தி அந்த கௌரவிக்காமல், அந்த நாடாளுமன்றத்தை கௌரவிக்காமல் மீன் சந்தைகளாக ஆக்கப்படுகின்றது தான் இங்கே இது கோழை அரசியலாகவும் சூட்சம அரசியலாகவும் பார்க்கப்படுகிறது. அப்ப எப்படி இவர் திருமாவளவன் அவர்களை ஈழத்தமிழர்கள் விமர்சனம் செய்ய முடியும் என்றால், இந்த போர் நடந்து கொண்டிருக்கின்ற போது இதே தமிழீழ விடுதலை புலிகளால் உருவாக்கம் பெற்ற தமிழ் அரச கட்சியில் இருந்து, வீட்டு கட்சியில் இருந்து இந்தியாவில் தான் தமிழ்நாட்டில் போய் பலர் நின்றார்கள். ஏன் அவர்கள் அந்த மக்களை எல்லாம் அழைத்து ஒரு போராட்டத்தை திடமாக செய்தவர்கள் கிடையாது. அதே போன்று பேச்சுவார்த்தை காலங்களில் புலம்பெயர்ந்த நாடுகளில் இருந்து பேன் பேனம் வந்து இறங்கிய எம் மக்கள் ஏன் இந்த இறுதி கணங்களில் இந்தியாவில் தாங்கள் போய் நின்று மக்களை ஒன்று திரட்டி, அரசியல்வாதிகளை ஒன்று திரட்டி ஒரு மேம்பட்ட அரசியலை முன்னெடுக்காமல் இங்கே இடைநிறுத்தி நின்றார்கள் என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப ஒரு விடயம் நாங்கள் செய்கின்றோம் என்றால் அந்த விடயத்துக்கு பின்னிருக்கின்ற விளைவுகளை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இங்கே அரசியலும் புரியாமல், எம் தேசத்தின் அரசியலும் புரியாமல், சர்வதேச அரசியலும் புரியாமல், விற்பனை அரசியலும் புரியாமல், பொருளாதார அரசியலும் புரியாமல் இங்கே விமர்சனங்களை செய்கின்றார்கள். இதுதான் உண்மை. என்னுடைய நாட்டில், இப்படியா புரிஞ்சு கொள்ளுங்கோ, என்னுடைய மண்ணில் சரியா? இந்த இடத்துல சரியா புரிஞ்சுக்கொள்ளுங்க. என்னுடைய மண்ணில் என் அரசியலை மேம்படுத்த முடியாத நான் அயல்நாடில் இருக்கின்றவர்களை விமர்சனம் செய்வதற்கு எனக்கு எந்த அருகதையும் கிடையாது. என் தேசத்தை கௌரவிக்க தெரியாத எனக்கு இன்னொரு அரசியல்வாதிகளை பற்றி, இன்னொரு நாட்டவரை பற்றி எனக்கு விமர்சனம் செய்வதற்கு இங்கே நான் அதற்கு உடன்பாடு பட்டவனாக ஒரு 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 குடிமகன் இருக்கக்கூடாது. ஒரு ஒரு விடுதலையாக வேண்டிய இந்த சூட்சம அரசியல் ஏன் இன்று இப்படி துடைத்தெறியப்படுகிறது? இங்கே தான் நீங்க புரிஞ்சு கொள்ள வேணும். இப்ப அவர்களினுடைய அரசியல் அவர்களுடைய மக்களுக்கானது, எங்களுடைய மண் என்பது அது தனித்துவமானது. இதுதான் இங்கேதான் இங்கே பிரச்சனை வருகிறது. எப்படி என்றால், திருமாவளவன் என்கின்ற ஒரு சதாப்தம் அது இந்தியாவின் தேசிய மக்களின் ஒரு மொழி வழியை பேசுகின்ற மக்களினுடைய ஒரு தலைமைத்துவம். ஒரு ஈழத்தமிழனினுடைய அரசியல் என்பது அது அவர்கள் இன்றும் நேற்றும் இதற்கு முந்திய காலங்களும் அனுப்பி வைத்த நாடாளுமன்றம் சென்ற உறுப்பினருடைய கேட்க வேண்டிய சேட்டை பிடித்து அவர்களைத்தான் கேட்க வேண்டும். இதே இன்று இந்த திருமாவளவன் அவர்களை விமர்சிக்கின்ற இந்த சமூகம் இதே மஹிந்த ராஜபக்சாவையும் திருப்பி ஆட்சியில் கொண்டு வந்தார்கள், இதே கோட்ட ராஜபக்சாவையும் ஆட்சியில் கொண்டு வந்தார்கள், இதே ஒரு போர் நின்று நடத்திய ஒரு போர் இராணுவ தளபதிக்கும் வாக்குகளை அளித்தார்கள். எனவே நாம் எதை புரிந்து கொள்ளுகின்றோம் அரசியல் ரீதியாக? இந்த விமர்சனங்களை நிறுத்திவிட்டு எம்மை நாம் எப்படி கட்டி எழுப்புவது, எப்படி நாங்கள் அரசியலை விளிம்புகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் சொல்லுகின்றோம் என்னவென்றால், அயல் நாடுகளில் எங்களுடைய தமிழ் மொழியை பேசுகின்ற சித்தப்பாக்களும் பெரியப்பாக்களும் பொருளாதார அரசியலுக்குள் நிற்பார்கள். சரியா புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த பொருளாதார அரசியலும் இந்த காட்சிப்படுத்தல் அரசியலுக்குள்ளும் சிக்குண்டிருக்கின்ற இந்த இரு பாலாரையும், இந்த தமிழ்நாட்டில் இருக்கின்ற தமிழ் மக்களையும் இந்தியா தமிழ் மக்களையும் எங்களுடைய வடகிழக்கில் இருக்கின்ற ஈழத்தமிழர்களையும் நாங்கள் இந்த அரசியல் கோட்டில் தனித்தனியாக நின்று கொண்டு அந்த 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 விளிம்பை நாங்கள் காப்பாற்ற வேண்டும். ஒரு அரசியல் விளிம்பு, ஒரு நாகரிகம் இருக்கிறது. நாங்களும் தமிழ்நாட்டுக்கு சென்று எங்களினுடைய அரசியலை மேம்படுத்த வேண்டும், பொருளாதாரங்களை மேம்படுத்த வேண்டும். தமிழ்நாட்டிலிருந்து வருகின்றவர்களும் அவர்களினுடைய அரசியலை மேம்படுத்த வேண்டும், பொருளாதாரங்களை மேம்படுத்த வேண்டும். இதில் ரெண்டு விடயங்களை நாங்கள் எப்படி பார்க்க வேண்டும் என்றால், இது ரெண்டும் இருந்தால்தான் எங்களுடைய மொழியும் எங்களுடைய உறவு முறையும் இங்கே இருக்கும். நாங்கள் கவிதைகளாலும் அல்லது ஒரு கட்டுரையாலும் எங்களுக்கு தமிழ்நாடுதான் காப்பகம் என்று சொல்லுவதாலேயோ அல்லது இவர்கள்தான் எங்களுக்கு உரிமை சார்ந்தவர்கள் என்று சொல்லுவதாலேயோ இங்கே எதுக்குமே நடைபெற போறது அல்ல. எம்முடைய செயல்பாடுதான் அது நடைமுறையாக்கப்படுகிறது. அப்ப இந்த விமர்சனங்களை நாங்கள் நிறுத்திவிட்டு எங்கே நாங்கள் அரசியல் ரீதியாக இன்று இந்த காவி வேட்டி கட்டுபவர்களுக்கு மத்தியில் இந்த ஒரு வரம்பை நாங்கள் செதுக்க வேண்டும். இந்த காவி வேட்டி அதை பார்த்து ஒரு மௌனமாக்கப்படக்கூடிய அளவு நாங்கள் நுண்ணிய அரசியலை கையில் எடுக்க வேண்டும். அப்ப அதைத்தான் நாங்கள் இங்கே சொல்லியிருப்போம் என்னென்றால் நுண்ணிய அரசியலை கையில் எடுப்போம் என்று. அப்ப கொடிய அரசியல் என்பது என்ன? ஏமாற்றம் செய்வது. பேசுங்கள் தர.
ஆமாண்ணா, இதில் வந்து நீங்கள் அந்த அடுத்த டாபிக் எங்கே போகிறீங்கன்னு என்ன விளங்குது. ஜெகத் கஸ்பர் ரைஸ் அமைப்பு இதை பற்றி தான் இதெல்லாம் போகிறீங்க, வேற அந்த இதுக்கு கொண்டு போக போகிறீங்க. அதற்கு முதல்ல என்ன என்னட்ட ஒரு கேள்வி இருக்குது. இவர்கள் வந்து இந்த விகாரையை வந்து இந்த சிங்கள பேர்னவாத புத்த விக்க ஒரு ஆள் வந்து இதுன்றார், திருவண்ணாமலை கொண்டு வந்து வைக்கிறார். அதுக்கு பிறகு வந்து போலீஸ் இதுகள் வந்து அந்த இதை வந்து அகற்றினோம். அதுக்கு பிறகு வந்து திருப்பி கொண்டு வந்து அதை திருப்பி அதே இடத்துல கொண்டு வந்து வைக்கணும். அதுக்குள்ள வந்து ஏன் அகற்றுன்றது காரணம் வந்து சொல்லினா, புத்தருக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கறதுக்காண்டி அதை வந்து ஒரு பாதுகாப்பான இடத்துல கொண்டு கொஞ்ச நேரம் கொண்டு வச்சார்கள் ஒரு இதே உருட்டை வந்து உருட்டுறார்கள். அப்படியேண்டேக்க இந்த இதே வந்து இந்த இதுலேயே வந்து எங்களோட தமிழாக்கள் வந்து திருந்த உண்மையில்ல. இப்படித்தான் சிங்கள தேசம் அனுரா வந்து எங்களோட தலைக்குள்ள வந்து மாங்காய் அரைக்க போதுன்ற விடயம் வந்து அனுராக்கு பின்னால போய் நின்று அனுராவை வந்து தூக்கி வச்ச எங்களோட ஈழத்தமிழர்களுக்கு இப்போ வந்து விளங்கும் இல்ல.
இப்ப எங்கட மக்களுக்கு ஒரு விடயம் இருக்குது என்னென்றால், இலட்சியம் என்றொன்று இருக்குது, அரசியல் கொள்கைகள் என்றொன்று வகுப்பு இருக்குது. இப்ப அரசியல் கொள்கைகள் இது அரசியல்வாதிகளிடமும் இன்று இல்லை, மக்களிடமும் இல்லை, ஒரு சிலரிடம். எல்லாரையும் நாங்கள் சொல்லிவிடுறது அது மிக தவறாகும். எங்கள் அன்புக்குரியவர்களை நாங்கள் ஒரு சிலரை சொல்லுகின்றோம், ஒரு குறிப்பிட்டவர்களை சொல்லுகின்றோம். இந்த அரசியலில் முதல் நாங்கள் அதை நாங்கள் இங்கே சுட்டி காட்டியிருப்போம். தேச அரசியல், நுண்ணிய அரசியல், மக்களுக்குரிய அரசியல். அப்ப இதை நாங்கள் எப்படி புரிஞ்சு கொள்ள வேண்டும் என்றால், எங்களுடைய தேசத்தை கட்டி காப்பது, இலங்கையை அல்ல, எங்களுடைய மண்ணை, எங்களுடைய வடக்கு கிழக்கை நாங்கள் எப்படியெல்லாம் கட்டி காக்க வேண்டும் என்கின்ற சில விதிமுறைகளுக்கு நாங்கள் வடிவமைப்பது. அப்ப இவர்கள் இன்று வரை இந்த 22 ஆசனங்களுக்கு பிறகு துடைக்கரிக்கப்பட்ட எங்களுடைய இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய அரசியல் யூகம் என்பது அது அவர்களால் இன்னும் அது வடிவமைக்கப்படவில்லை. வடிவமைக்கப்பட வேண்டும். முதலில் இங்கே இருக்கின்ற பிரச்சனை என்னவென்றால், இந்த தமிழ் மொழி பேசுகின்றவர்களினுடைய அரசியலை பார்ப்போம். நாங்கள் முதலில் எங்களை ஈழத்தமிழர்களை இதற்குள் தனித்துவமாக கொண்டு வருவதை விட மன்னிக்கவும், இதுல முக்கியமா தரன், பொதுவாக நாங்கள் பார்ப்போம். இப்ப தமிழ் மொழி பேசுகிறவர்களுடைய அரசியல் இது எப்படி இருக்குது? இது உலக அரசியல். தமிழ் மொழி பேசுபவர்களுடைய அரசியல் சர்வதேசத்தோட எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த தமிழீழ விடுதலை புலிகளினுடைய இந்த மௌன விப்புக்கு பின் அவருடைய ஆயுதங்களும் அவருடைய தோள்கள் வீழ்த்தப்பட்டிய பிறகு இங்கே ஒரு விடயம் நடக்குது. எப்படி என்றால், ஒரு அவமான கொண்ட ஒரு அரசியல். இந்த அவமானம் கொண்ட அரசியல் என்பது விமர்சனம் கொண்ட அரசியல். இந்த விமர்சனம் கொண்ட அரசியலால் இங்கே இந்த தமிழ் மொழி சாகிறது. இந்த தமிழ் மொழிக்காக உயிர் நீத்தவர்களும், இந்த தமிழ் மொழிக்காக தங்களை ஈகமாக அந்த நொடி பொழுதில் அந்த அந்த அப்படியே கருகியவர்களும் இவர்கள் கொடுக்கின்றதை பாருங்கள். முதலில் இவர்களுடைய கபட நாடக அரசியல் என்பார்கள் இதை. இந்த கபட நாடக அரசியல் எப்படி இருக்குது என்றால் உலகமெங்கும் தான். இப்ப நீங்கள் ஒரு பெரும் தொகையை கொண்ட தமிழ் மொழி பேசுகின்ற சித்தப்பா தமிழ்நாடு. அப்ப இவர்களினுடைய அரசியல் ஒரு கபட நாடகங்களாக இன்று மாறப்பட்டிருக்கிறது. ஒரு அரசியல்வாதியை மதிப்பது கிடையாது, அரசியல் தத்துவங்களை மதிப்பது கிடையாது. அடுத்தது என்னுடைய மக்களினுடைய அரசியலையும் அடுத்த சமூகத்தினுடைய வருகின்ற குழந்தைகளுக்கு ஒரு அரசியலும் இந்த தமிழ் மொழியினுடைய கலாச்சாரங்களையும் அரசியல் கலாச்சாரத்தை நான் பின்பற்ற வேண்டும் என்று இன்று வரை இந்த தமிழ் மொழியை பேசுகின்ற தமிழர்கள் என்று சொல்லப்படுகின்றவர்களுடைய அரசியல் இங்கே தோற்கடிக்கப்பட்டிருக்கிறது. இது ஏன் தோற்கடிக்கப்படுகிறது என்று நாங்கள் அதை ஆய்வு செய்கின்ற போது ஒன்று மட்டும் இதில் எப்படி புரிகிறது என்றால், இந்த ஈழத் தமிழர்களினுடைய தனித்துவத்தை இங்கே சிதைப்பதற்காக இந்த விதிமுறைகளை காட்டியிருக்கின்றார்கள். அப்ப இங்க நீங்க ஒரு விடயம் எடுத்து பாருங்கள். தமிழீழ விடுதலை புலிகளினுடைய மௌனவிப்புக்கு பின் இதே மீன்கடையாக மாறியிருக்கிறது எங்களுடைய மாகாணத்தில் இருந்து இலங்கை நாடாளுமன்றம் வரை. அதே போன்று இந்தியாவில் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் அவர்களுடைய நாடாளுமன்றம் தமிழ்நாடு என்பது அதே போன்று மாறப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய மேடைகளும் அசிங்கங்களால் தமிழ் மொழி சாகிறது. இங்கே எங்களினுடைய ஈழத்திலும் இது நடக்கிறது. அப்ப இது ஏன் நடக்கிறது என்றால், இது சூட்சமான அரசியல். இது யாரோ ஒருவர் இருந்து கொண்டு இந்த வடிவங்களை அமைக்கின்றார்கள். எங்களுடைய தமிழ் மொழியை சாகடிக்க வேண்டும், நாங்கள் எல்லோரும் ஒன்றென்று சொல்ல வேண்டும், அரசியல் யுகங்களை புரிந்து கொள்ளாமல் வருபவர்களையும் அவமதித்துக் கொண்டு தலைமைத்துவத்தையும் அவமதித்துக் கொண்டு இந்த குழப்பகரமான நிலைமைக்குள்ளேயே அரசியல் இருக்க போகிறது. அப்ப எம்மவரசை கட்டமைப்பது, அப்ப தமிழ்நாட்டில் இருக்கின்றவர்களும் கட்டமைக்க வேண்டும், எங்களுடைய மண்ணில் இருக்கின்றவர்களும் கட்டமைக்க வேண்டும். இது கட்டமைக்காமல் இங்கே எதுவும் சரி செய்து விட முடியாது. அதாவது எங்களுடைய அரசியல் ஒழுக்கம், அரசியல் ஒழுக்கம் என்பது, அரசியல் மாண்பு என்பது இது அடுத்த தலைமுறைக்கு இது கொடுக்க வேண்டும். இப்ப ஒரு விடயம் இங்கே நடக்கிறது பாருங்கள். தமிழ்நாட்டில் ஒரு பிள்ளை பேசுகின்றார். தமிழ்நாட்டில் தமிழ் மொழியை பேசுகின்ற ஒரு பிள்ளையினுடைய காணொளி, அவர் இஸ்லாம் மதத்தை தாங்கிக் கொண்டிருக்கின்றார். அவர் என்ன சொல்லுகின்றார் என்றால், எங்களை நீங்கள் பயங்கரவாதி என்று சொன்னீர்கள், இன்றைக்கு நாங்கள் தேசிய தலைவர் அவர்களின் படங்களை வைத்திருக்கின்றோம், உங்களால் முடிந்தால் செய்து காட்டுங்கள், செய்யுங்கள் என்று இந்த மேடைகளில் பேசுகின்றார்கள். இது கபட நாடக அரசியல். சரியா புரிஞ்சு கொள்ளுங்கள். அரசியலில் கபட நாடக அரசியல். ஏனென்றால் இந்தியா தேசத்தினுடைய நலனுக்காக, இந்திய தேசத்தின் ஒரு மொழி வழி மாநிலத்துக்காக, பாருங்கள் இந்த இடத்தில் ஒரு தேசத்துக்காக போராடிய ஒரு மேன்மை தங்கிய ஒரு தேசிய எங்களுடைய ஈழத்தந்தையினுடைய தேசிய தலைவரை கொண்டு வந்து நிறுத்தி இவர்கள் யாருக்கு இந்த கதையை சொல்லுகின்றார்கள் என்றால் அதே தமிழ்நாட்டில் இருக்கின்ற மக்களுக்கு சொல்லுகின்றார்கள். அப்ப இந்த கபட நாடக அரசியலில் முதல் புரிந்து கொள்ள வேண்டும், தமிழ்நாட்டில் வந்து வாக்கு போட போறது மலையாளி கிடையாது, ஒரு தெலுங்காக்காரன் கிடையாது, ஒரு டெல்லியில் வாழுகின்றவர்கள் கிடையாது, ஒரு பூனையில் வாழுகின்றவர்கள் கிடையாது. அப்ப இந்த செய்தியை யாருக்கு சொல்லுகின்றார்கள் என்றால் தமிழ்நாட்டில் இருக்கின்றவர்கள் சொல்லுகின்றார்கள். அப்ப நீங்க பாருங்கள், 8 கோடி மக்கள் இருக்கின்றார்கள், அவர்கள் தமிழ் மொழி பேசுகின்றார்கள். அந்த தமிழ் மொழி எங்களுடைய சித்தப்பாண்டு நாங்கள் அடையாளப்படுத்தி இருக்கின்றோம். இவர்களுடைய ஒட்டுமொத்த குரலும் இருக்க வேண்டும் எமது விடுதலைக்கு என்பதற்காக இந்த அரசியலை 17ஆம் தேதி 5ஆம் மாதம் 2009 வரை தமிழீழ விடுதலை புலிகளினுடைய அமைப்பு அதை கொண்டு சென்றாலும் இந்த இடம் கபட நாடகமாக இன்று ஆக்கப்படுகிறது என்றால் அதை எடுத்து அவர்கள் அபகரிக்கின்றார்கள். எப்படி இதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஈழத்தமிழர்கள் என்றால், இப்ப இவர்கள் யாருக்கு இந்த செய்தியை சொல்லுகின்றார்கள்? நாங்கள் பயங்கரவாதிகள் என்று யாருக்கு சொல்லுகின்றார்கள்? அப்ப உண்மையிலேயே இந்த தமிழ்நாட்டு அரசியல் இந்த ஈழத்தமிழர்களை கௌரவிக்க வேண்டும், அரணாக நிற்க வேண்டும் என்றால் இந்த தமிழ்நாட்டினுடைய அரசியல் அத்தனையும் இங்கே சர்வதேச அரசியலாக மாய்ப்படுத்த வேண்டும். சரி, புரிஞ்சு கொள்ளுங்க. சர்வதேசத்தின் அரசியலோடு ஒத்து நிற்கின்ற போதுதான் நாம் விடுதலையாக வேண்டும். அப்ப இங்க இரண்டு கோணங்களை பாருங்கள். எங்களுடைய அரசியல் எங்கே தோற்கடிக்கப்படுகிறது, எங்கே அழிக்கப்படுகிறது என்றால் இந்த கபட நாடக அரசியலில் கொண்டு வந்து எம் இனத்தினுடைய அரசியல் விளிம்புங்களை உடைத்து எறிகிறார்கள். இந்த உடைத்து எறிவதால் இன்று கண்டவர் எல்லாம் இன்று நாடாளுமன்றம் சென்று அங்கே இந்த கீரை கடை போன்றும் மீன் சந்தை போன்றும் இன்று கத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அப்ப இதை நாங்கள் எப்படி சரி செய்வது என்றால் ஒன்று மட்டும்தான், தமிழ்நாட்டில் இருக்கின்ற மக்கள் தங்களுடைய மக்களும் தங்களுக்காக முன்னோர்களினுடைய அரசியல் சித்தாந்தங்களையும் அவர்கள் தூக்கி கொண்டு நின்றாலே போதும்.
அப்ப இவர்கள் என்ன என்ன இப்ப எங்க ஏன் இதுக்கு போய் சிக்கப்படுகிறார்கள் என்றால், இந்த ஈழத்தமிழர்கள் தேசிய தலைவர் என்று வாய் சொன்னாலே, நான் ஒரு பதிவு ஒன்று இட்டிருந்தேன், நீங்கள் யாருடைய சீடர்கள் என்பது மட்டும் கேட்டிருந்தேன். ஈழத்தமிழர்களாகிய வணக்கம் ஈழத்தமிழர்களே, நீங்கள் யாருடைய சீடர்கள் என்று கேட்டிருந்தேன். கிட்டத்தட்ட 13,000க்கு மேற்பட்டவர்கள் அதை பார்வை செய்து அது தாங்கள் தங்களுடைய தேசிய தலைவர் என்பதை கொண்டு வந்திருக்கின்றார்கள். அப்ப இந்த சூட்சமங்களை பாருங்கள் நீங்கள் எப்படி என்றால், ஈழத்தமிழர்களின் ஒரு நிலத்தை தாங்கி நின்ற அந்த தோள்கள் இங்கே இந்தியாவினுடைய அரசியலுக்காக நயவஞ்சகமாக இங்கே கொண்டு வரப்படுகிறது, ஈழத்தமிழருடைய அரசியலை துடைத்து எறிவதற்காக. அப்ப உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு மானிட தேசிய அரசியலாக இருந்தால், ஒரு சூட்சமான அரசியல் இல்லாமல், ஒரு விற்பனை அரசியல் இல்லாமல், ஒரு கவர்ச்சி அரசியல் இல்லாமல், இவர்கள் ஒரு கோழை அரசியலால் கொண்டு வந்து எம் மக்களையும் கோழைகளாக மாற்றி சிந்திக்க விடாத அளவு அவர்களே எம் தலைவரை பேசி இந்த பார்வையாளர்களின் மனங்களிலும் கண்களிலும் அவர்களுடைய கண் பார்க்கின்றது, அவர்களுடைய மூளைகளில் ரிஜிஸ்டர் ஆக்கப்படுகிறது. அப்ப அவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்றால், இவர்கள் எங்களுடைய அரசியலை பேசுகின்றார்கள் என்று சொல்லிக்கொண்டு இவர்கள் மௌனமாக்கப்பட்டார்கள். இந்த மௌனமாக்கப்பட்ட ஈழத்தமிழுடைய அரசியல் தான் இன்று இவ்வளவுக்கு சரிவடைந்து கிடப்பதற்கு காரணம் இதுதான்.
ஆமாண்ணே, இதுல வந்து ஒரு முக்கியமான ஒரு இதை வந்து தொட்டிருக்கிறீங்கள். இந்த இதுல வந்து ஒரு நம்பிக்கையை அவர்கள் கொடுக்கிறார்கள், எங்களுக்காண்டி கதைக்கிறன்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறார்கள் இல்லோ. ஆனா இவர்கள் இந்த கொடுக்குற இவர்கள் வந்து இந்த மக்கள் இவர்களை நம்புற அந்த மக்கள் வந்து ஒரு கேள்வியை கேட்கணும். எங்கட மக்கள் எங்கட நிலப்பகுதியிலேயே வந்து சிங்கள கட்சிக்கு ஆசனங்கள் கொடுக்கும் போது இவர்கள் தானே என்ன அதை வந்து பிரசாரமா இதண்டு எங்கட மக்களுக்கு விழிப்புணர்வை கொடுக்கணும். ஆனா அப்படி இவர்கள் வந்து ஏதாவது ஒரு பிரசாரத்தை வந்து செய்திருக்கிறார்களா? இல்லை. மாறாக வந்து தானும் வந்து எப்படி அனுரா வந்து 3% இருந்து ஜனாதிபதி ஆனாரோ அதே போல வந்து தானும் வந்து இது இப்போ வந்து இருக்கிற 6% இருந்து 8% இருந்து தான் வந்து அடுத்த சிஎம் ஆவார் என்று அவர் சொல்றார். எங்கடியல் வந்து கைதட்டி கொண்டு போகுதல் என்றால் இவர்கள் எங்க இப்ப வந்து புத்த சிலையை வந்து திருவண்ணாமலை வைக்கும் போது இவற்றை எதிர்ப்பு அங்கே அண்ணா இருக்குது.
இல்ல, நாங்கள் வருவோம், அதுக்குள்ள வருவோம். இப்ப இதுல இருந்து இந்த அரசியல் என்ன புரிஞ்சு கொள்ளணும் எங்கட மக்கள் என்று சொன்னால்,